தைப்பூசம் பொதுவாக எப்போ கொண்டாடுவோம் அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடுவோம். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல வெறு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள்லேயே நமக்கு வருது. முருகப்பெருமான் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழும் தெய்வம். அப்படிப்பட்ட முருகனுக்கு கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள்ல மிக முக்கியமானது தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச நட்சத்திரம் வந்து மிகவும் சிறப்புடையது. அதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்துல நீர் தோன்றியது என்று இந்த புராணங்கள் கூறுறது. இந்த தைப்பூச நாள்ல தான் நீர் தோன்றியதாக சொல்லப்படுது. தைப்பூச நாளுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்டு தெய்வானையை சமாதானப்படுத்தி அந்த நாள்ல வள்ளி தெய்வானையாக காட்சி கொடுத்த நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா தைப்பூச நாள் தான். அதனால முருகப்பெருமானை இந்த நாள்ல மனமுருகி வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா திருமண வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தைப்பூச நாளுக்கு மற்றொரு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா பழனி மலையில் முருகன் ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க பார்வதி தேவி தன் சக்தி முழுவதையும் கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருளிய நாள் பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் தான். அதன் காரணமாக தான் பழனி மலையில தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோயிலை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அப்படி அழிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டுதான் முருகன் வந்து அசுர குலத்தை அழிச்சு தேவர்களை காப்பாற்றினார். மற்றொரு சிறப்பும் இருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிய அந்த மாதவர் ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினமும் பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் தான். இந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா வடலூரில் உள்ள முருகன் கோவில்ல ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். வழக்கமாக ஆண்டின் பிற மாதங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆறு திரைகளை மட்டுமே விலக்கி காட்டப்படும் ஜோதி தரிசனம் தைப்பூச திருநாளில் மட்டுமே ஏழு திரைகளும் முழுமையாக நீக்கப்பட்டு முழுமையாக ஜோதி தரிசனம் காண வழி செய்யப்படும். எண்ணற்ற சிறப்புகள் பொருந்திய தைப்பூச திருநாள்ல பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை போட்டு முருகப்பெருமான நினைத்து வழிபாடு பண்ணி பால் பால் காவடி அது மாதிரி பலவித காவடிகள் எடுத்து வழிபடுவாங்க. அதே மாதிரி இருபத்தோரு நாட்களும் மாலை போட்டு விரதம் இருந்து இருக்கிறவங்களும் இருப்பாங்க.
வீட்டினிலே உடையடி வைகை ஆறு சடையடி சாம்பிராணி வாசத்தோடு சங்கரி வாரணம்.
முடியாதவர்கள் அந்த தைப்பூச ஒரு நாள் மட்டுமே நாம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். இப்போ ஒரு நாள் விரத முறையை பத்தி பார்த்துடலாம். அன்றைய தினம் காலையில அதிகாலையில எந்திரிச்சிடுங்க.
அஞ்சு தலை நாகினி ஆயிரம் கண்ணாயகி முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்து எடுக்கணும்.
எந்திரிச்சு தலைக்கு நீர் ஊற்றி நீர் அன்னைக்கு குளிச்சுட்டு முருகப்பெருமான் திருவுருவ படமோ அல்லது சிலையோ எது இருந்தாலும் சரி அதற்கு மாலை போட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க.
அடி மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா?
இல்லைன்னா பூக்கள் சிவப்பு நிறத்துல பூக்கள் கிடைச்சா அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்க. செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ எது கிடைச்சாலும் அதை அலங்காரம் பண்ணிக்கோங்க. காலை நெ நீங்கள் நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லை ரெண்டு வாழைப்பழம் வச்சு வழிபாடு பண்ணலாம். காலை மாலை இரண்டு நேரமும் அன்றைய தினம் முருகப்பெருமானை வீட்டில் செஞ்சாலும் சரி, கோவிலில் செஞ்சாலும் சரி வழிபாடு பண்ணுங்க. முருகனை நினைச்சு நாம அன்றைய தினம் வழிபடும் பொழுது வேலை நினைத்தும் வழிபடணும். வேலை நினைத்து வழிபட்டால் பயம், வாழ்க்கையில் உள்ள பயம் போகும், நோய் பற்றின ஒரு பயம் போகும். நம்ம ஏதாவது ஒரு பயத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த வேலுக்கு பாலபிஷேகம் செய்தாலே நம்மளோட பயம் போகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. இப்போ விரத முறையை பார்த்தலாம். விரதம் இருப்பவங்க காலையிலிருந்து மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதுல காலை மதியம் ரெண்டு வேளையிலையும் நம்ம பால் பழம் மட்டும் விரதம் ஆஹ் அருந்தி விரதம் இருக்கலாம். மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறந்தது. அதே டைம்ல காலையில கோவில்கள்ல நடைபெற அபிஷேகம், காலையில கோவில்ல பால் காவடி எடுத்து அபிஷேகம் பண்ணுவாங்க முருகனுக்கு. அந்த நேரத்துல நாம ஒரு லிட்டர் பாலோ இல்ல அரை லிட்டர் பாலோ வாங்கி கொடுத்து முருகனை அந்த அபிஷேக கோலத்துல பார்த்து அந்த பால் வாங்கி நாம பருகினோம் அப்படின்னா தீராத நோயும் தீரும் சொல்லி நம்பப்படுது. பால் பழம் மட்டும் அருந்தி நாம விரதம் இருக்க முடியாதவர்கள், இல்லை மருந்து எடுத்துக்குவோம், இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறவங்க விரதம் இருக்கணும்னு நினைச்சா நீங்கள் உப்பில்லாத உணவாக எடுத்து நீங்கள் விரதம் மேற்கொள்ளலாம். மாலை நேரத்தில் நீங்கள் விரதத்துக்கு சமைக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகையான சாதம், அதாவது தக்காளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், லெம புளியோதரை, இந்த மாதிரி ஆறு வகை சித்திரன்னங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஆறு நம்ம எப்பவும் வைக்கிற மாதிரி சாம்பார் சாதம், இல்லை பொரியல், வடை, பாயசம் இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணலாம். முடி அதுவும் முடியாதவங்க வாழைப்பழமும் பாலும் வச்சு வழிபட்டாலும் போதும், அவ்வளோ ஒரு பலன்கள் கிடைக்கும். தைப்பூசத்தன்று முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் சகல நம்முடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் அந்நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தால் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்றொரு பழமொழியும் உண்டும். அந்நாளில் தொடங்கும் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பதும் நம்பிக்கை. அன்றைய தினம் உபவாசம் இருப்பவங்க மாலை நேரம் கோவிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் நீங்கள் இலை போட்டு அதில் நீங்கள் சமைச்ச உணவை அத்தனையும் படைச்சு முருகனுக்கு ஒரு தெரிஞ்ச பாடல்கள், உங்களுக்கு முருகனுக்கு தெரிஞ்ச பாடல்கள், நீங்கள் என்ன பாடல்கள் தெரியுதோ அந்த பாடல்களை பாடுங்க. அதுவும் முடியலையா ஓம் சரவணப பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அதை மிஞ்சின வேற மந்திரம் எதுவுமே கிடையாது. அதை சொல்லிட்டு நீங்கள் தீபதூப ஆராதனைகளை காமிச்சு உங்களோட வழிபாடை முடிச்சுட்டு நீங்கள் விரதம் முடிச்சுக்கலாம். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் பண்ணணும். முடிஞ்சால் நீங்கள் அந்த ப பாத யாத்திரை போகிறவங்களுக்கு, இல்லை பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு, இந்த முருகன் கோவிலுக்கு போய் பாத யாத்திரை போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கறது, இடையில அப்புறம் மோர் கொடுக்கறது, நீர் கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் அன்னதானமாக வழங்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.